நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏன்டா உனக்கு ஒரு அப்பா இருக்குன்னு சொல்லிட்டு மறந்துட்டியா? எனக்கு ஒரு ஃபோன் பண்ண முடியாதா? அவ்வளோ என்னடா உனக்கு ஈகோ, வீட்டை விட்டு போற அளவுக்கு யாரா உன்ன ஏதோ சொல்லிட்டாங்க, அதுக்காக நீ வீட்டை விட்டு போயிருவியா? இந்த அப்பன்னு ஒருத்தன் இருக்க அதை நீ மறந்துட்டியா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறு மாறா கிளி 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 கிளிக்க ஆரம்பிச்சிடறாரு. உடனே என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு கௌதம் இருந்துன்னு, இல்லப்பா என்னதான் இருந்தாலும் உறவுன்றது வேற, ரத்த பந்தம்ன்றது வேற, நாம உறவா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. என்னங்க போய் முடிய போதோ இது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதை கேட்டதும் என்னடா பேசினிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா ஆயிரம் பேர் என்ன அசிங்கப்படுத்துவாங்க அந்த இடத்துக்கு வந்து. அந்த சமயத்துல யாரு கஷ்டமா இருக்கும், ஐயோ கௌதமோட வாழ்க்கையே போக கஷ்டம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க தான் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அந்த ஒரே காரணத்துல தான் நான் எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லாம எனக்குள்ளவே போட்டு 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 கூனி கூனி குறுகி குறுகி இந்த நிலைமையில நின்று இருக்கப்பா. புரிஞ்சுக்கோங்க, நான் ஒரு டைம் சொன்னா அதை புரிஞ்சுக்கோங்க, நான் எல்லாமே உங்க நல்லதுக்காக தான் சொல்லுவேன், என் நல்லதுக்காக நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் பேச, நீ என்ன வேணா பேசுற, அதுக்கு என்னால ஏத்துக்கவே முடியாது, இந்த மாதிரி நீ லோன் கேட்டு போயிருந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு வாரத்தை அந்த அப்பா இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தை என்கிட்ட கேட்டு இருக்காரு, நான் எவ்வளோ காசு உங்களுக்கு எடுத்து வந்தப்ப அதெல்லாம் இருக்கக்கூடாது, உங்க பேர் வராம நானே முன்னாடி வர்றோம், முன்னாடி வந்து சொசைட்டில ஒரு லெவலுக்கு வந்த அப்புறம் உங்களை என் கூட நான் கூட்ட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்ப்பா நான் நினச்சின்னு இருக்கேன். அந்த எண்ணத்துக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணிருக்கேன். உங்ககிட்ட வாங்கி பண்ணா அதுக்கப்புறம் அப்பங்கிட்ட வாங்கி பண்ணிட்டு திருப்பியும் அவங்கள கூட கூட்டுனுக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே நானா முயற்சி பண்ணி நானா எல்லாமே பண்ணா அடுத்த செகண்டு எல்லாமே தலைகீழ மாறும். அப்போவே நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலிக்கு சரியான ஒரு தருமட்டி உழப்போதுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பேரை சொல்லிட்டு அந்த இடத்துல போயிட்டு கௌதம் கிட்ட எப்படியான சைன் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல போயின்னு இருக்காரு. ஆனா நம்ம கார்த்திக் ஆல்ரெடி இந்த விஷயத்த பாத்துட்டாரு இல்ல, கரெக்டா என்னென்ன நடந்துச்சு எது நடந்துச்சு யாருக்கிட்ட அங்க பேசினா நகை கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவன் மேல சந்தேகப்பட்டு பின்னாடியே வராரு. அவன் வந்து பாக்குறாரு. நம்ம கௌதம் கிட்ட கார்த்தி இந்த மாதிரி சொத்து மேல கையெழுத்து வாங்கினா சொல்ற வெளியே தான் நின்று இருக்காரு, வந்து பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு இருக்கா. உடனே நான் எதுக்கு பார்க்கணும், நான் போட்டு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துக்க, உடனே நிறுத்துங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கார்த்தி சவுண்டோட என்னண்ணே இவன் சொன்னதும் அப்படியே நம்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அஞ்சலி பொலா பொலா நடிக்கிறான். ஏண்டி இந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டாரான், ப்ரெக்னெண்டா இருக்கா, ப்ரெக்னென்ட் இதில் டவுட் இருக்கு, அதுக்கு போய் சொல்லி தந்துட்டாரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதவு விட்டு வந்து இங்க வந்து என் அண்ணன் கிட்ட சொத்தெல்லாம் பிடுங்க வந்துக்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு அடி பொழகுறாரு. உடனே பொழந்து ஒரு பக்கம் நூக்குறாரு. உடனே கீழே விழுற போது கரெக்டா வயிற்றுல அந்த பையன் அந்த தொப்பை தெரியத்துக்கு வச்சுருக்கிறாங்களே குழந்தை இருக்கிற மாதிரி, அது கீழே விழுந்துருந்துங்க. உடனே பார்க்கணுமே அடிப்பாவியும் அப்போ வயிற்றுல குழந்தையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாரு ஒரு பக்கம். இப்போவே என்னடா ஹாஸ்பிட்டல் போகலாம், இல்லை இல்லை ஹாஸ்பிட்டல் போதால இங்கே டாக்டர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேற டாக்டரை வர வைக்கிறாங்க. வர வச்சு அப்படியே சும்மா அஞ்சலி கையை பிடிச்சி செக் பண்றாங்க. இவன் வயிற்றுல குழந்தையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடாடாடா, இனிமே தான் நம்ம அஞ்சலி இருக்கிறதே சர்ற வெட்டி அப்படியே சும்மா பட்டாசு தெறிக்க விட போறாங்க. அஞ்சலி ஒரே அடியா பயத்துல அள்ளு விட போகுது. எதுக்குடா இதை நம்ம பண்ணோம், எதுக்குடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க மனசுக்குள்ள. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம்.